காட்டிட்டு ஐயோ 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 என்னங்க ஐயோ பாவங்க இப்படி அதை பார்த்துட்டு
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அந்த சீன் நான் இப்போ என் பசங்க செல்போன் எடுத்திருந்தாங்க, காட்டிட்டு ஐயோ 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 என் பாப்பா அப்பா எல்லாம் உண்மையாப்பா உண்மைப்பா, அவங்க பதிலுக்கு உங்களை எதுவுமே பண்ணலையாப்பா, பண்ணக்கூடாதுப்பா.
இது பெர்லின்ல போய் ஆமா.
நான் பார்த்தா நம்ம அங்கே தான் போய் கத்தணும். இதெல்லாம் தயவு செய்து இது ஒரு இது வேற மாதிரி அந்த வார்த்தை இது நீங்கள் பாருங்க, இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய படங்க. நம்ம
அங்க நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் இருந்ததுன்னு கேள்விப்பட்டோம்.
அங்கே பயங்கர திருப்பி அதான் சார், இந்த மாதிரி படம் சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது.
நிச்சயமா.
ரொம்ப ஒதுக்கப்பட்ட படம்லாம் கிடையாது. இல்லைன்னா இப்படி படம் எடுக்கவே முடியாது. சிவகார்த்திகேயன் மாதிரி எல்லா பேரும் எடுக்க முடியாதுல்ல. இந்த அன்றைக்கி மாரி செல்வராஜன் நேற்று நைட்டு போனப்பட்டு இன்னைக்கு என்னை இந்த படம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. என்னை kottukkaali என்னை வேறு இப்படி அவன் என்ன பண்ணி வச்சிருக்கேன், அவன் என்ன தொலைச்சிருக்கேன் ராஸ்கல், அப்படி பண்ணி வச்சிருக்கேன்.
பயங்கரமா கத்துற ஒரு ஷாட் ஒண்ணு இருந்தது. ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வலிச்சுதா?
கண்டிப்பாக
ஏதோ ஒரு பாயிண்ட்லாம்
ஒன்னா ரெண்டா அப்படின்னு.
நிறையாவே வலிச்சிச்சு. பாண்டி கேரக்டர் பற்றியா பாண்டியாவே ஆயிட்டேன். அந்த தீபாவளியில் இருக்க சூரியை பார்த்து இப்போ நான் அவனை கையெடுத்து கும்பிட்றேன். அன்னைக்கு அவன் கொஞ்சம் தளர்ந்துருந்தாண்டா நான் வந்திருக்க மாட்டேன். 97% விடியற இன்னைக்கு கிளம்பி ஓடிடலாமா?
சென்சார் கட்ஸ் பத்தி கேட்கணும் சார். பிரசன்ட் பண்ண எல்லாமே வந்து கரெக்டா அமைஞ்சிருக்கா?
மனச சொல்லணும்னா
Little talks அனைவருக்கும் வணக்கம். நான் ஜித்து. ஸோ இப்போ என் கூட one of the finest actor and most promising director தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, soori sir and Vinothraj sir. வணக்கம் ரெண்டு பேருக்குமே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா கோட்டுக்காளிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, எங்களுக்கு ரொம்ப ஈகராக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சினிமாவில் ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க. அந்த ஏரியா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த ஏரியா உங்களை எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கு, அண்ட் அந்த ஏரியாவுடைய ஒரு அப்ரோச்சாக இருக்கட்டும், எப்படி இருக்குண்ணே இப்போ வரைக்கும்?
அந்த ஏரியா எனக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு மரியாதை கொடுக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் எனக்கு என்னை ஒரு நல்ல இடத்துல வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மரியாதை கொடுத்து எனக்கு வரவேற்றுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு நானும் சரியாக செயல்பட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதை காப்பாற்றுவேன்.
நிச்சயமான தொடர்ந்து பேக் டு பேக் சக்சஸ்னா அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க், நிறைய உழைப்பு நாங்கள் தொடர்ந்து பார்க்குறோம். ஒரு ஒரு வெற்றிக்கும் ஒவ்வொரு கூடுதல் பொறுப்பு அதிகமாயிட்டே இருக்கும். எவ்வளோ அதுல கான்சியஸா கொஞ்சம் பதட்டமா இருக்கா, இல்ல ஏதாவது ஒரு ஃபேக்டர் இந்த ஸ்கிரிப்ட் ரீடிங்ல வந்து கொஞ்சம் பயமா இருக்கா? அடுத்து படம் சூஸ் பண்றதுக்கு எது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்குன்னு உங்களுக்கு?
கதை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு டென்ஷன் இருக்குது தான் செய்யுது. ஏன்னா நிறைய கதைகள் நமக்கு வருது. நிறைய சில நல்ல கதைகள் வர்றப்ப இயக்குநர்கள் நமக்கு அவங்களால கரெக்டாக அதை எடுத்துட முடியுமான்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ரெண்டு அமைஞ்சால் கூட நல்ல தயாரிப்பாளர் இருக்கணுங்க.
நல்ல தயாரிப்பாளர் இருப்பாங்க, சில கதைகளை அவங்ககிட்ட கொண்டு நம்ம சேர்க்கணும்.
ஆமா,
இப்போ நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே சேர்த்து ஒரு படமாக வர்றதுக்கு நம்ம ஒன்று நம்ம அதுக்கு நம்ம அதை ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அது நம்ம கொஞ்சம் டென்ஷன் இருக்க தான் செய்யுது. பெரிய ஹீரோக்கள் அவங்களே இருக்கப்ப நம்ம வந்து சும்மா இப்போ நம்ம ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவங்க நம்ம கதை நாயகன் தான். பட் இருந்தாலும் நம்ம நம்பி பல கோடி போகிறாங்க. இன்றைக்கி நேற்று முந்தா நாள் கொஞ்சம் போட்டாங்க, நேற்று அதிகமாக போடுவாங்க, இன்றைக்கி அதை விட அதிகமாக பல கோடி நம்ம நம்பி போகிறாங்கன்னு நினைக்கிறப்ப அதுக்கான கதையை நம்ம சூஸ் பண்ணி நம்ம பொறுப்பு இல்லையா?
நிச்சயமா நிச்சயமான. ஸோ சென்சார் கட்ஸ் பத்தி கேட்கணும் சார். சோஃபார் வந்து ஏதாவது பர்டிகுலர் போர்ஷன் ஏதாவது ட்ரிம் செய்யப்பட்டதா, இல்லை உங்களுக்கு வந்து நீங்க சாட்டிஸ்ஃபைடா நீங்க எடுத்த ப்ரெசென்ட் பண்ண எல்லாமே வந்து கரெக்டா அமைஞ்சிருக்கா?
மனசை சொல்லணும்னா உண்மைதான். ரொம்ப நான் என்ன நினைச்சோமோ அதை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே,
இந்த படத்தோட இது சொல்ல வர்ற வியூவை வந்து அவங்க ரொம்ப இது பண்ணிட்டு நாங்கள் என்ன ஆசைப்பட்டோமோ அதை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஒரு இது கிடையாது.
ஓகே. ஸோ எந்த
சில நேரங்களில் வார்த்தைகள் சின்ன சின்னதாக மியூட் ஆயிருக்கு. அது வந்து அது மியூட் ஆனது கூட ரீசன் வந்து இந்த படம் இன்னும் நிறைய பேத்துக்கு போய் சேரணுன்றக்காக பண்ணப்பட்டதா எனக்கு அங்கே இது பண்ணும்போது எனக்கு அது நல்லா இருந்துச்சு அந்த டிஸ்கஷன்.
ஓகே சார், லைவ் சவுண்ட்ல ஒர்க் பண்றது இதுதான் முதல் முறையா சார் நீங்க? ஸோ யா, அந்த ஒரு அனுபவம் பத்தி, ஏன்னா அது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும்.
ஃபஸ்ட் டைம்.
இப்போ நீங்க சரியா ஒரு டேக்கு முடிச்சா கூட, டெக்னீஷியன்ஸ் எல்லாமே பண்ணா கூட நேச்சுரலா ஒரு சில விஷயங்கள் வந்து சில பாதிப்புகள் ஏற்படும், அதனால கூட தள்ளி போவோம்.
ஆமாம்.
பட் அந்த ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. உண்மைக்கு அது நல்ல ஒரு கற்றுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புள்ள படமாக அமைஞ்சிச்சு இந்த kottukkaali. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் நீங்கள் சொல்கிற மாதிரி மற்றவங்க கரெக்டாக போயிருக்கப்ப நம்ம டக்குன்னு சொதப்பிடக்கூடாது.
ஓகே.
அப்புறம் ஒருத்தவங்க பேசுகிறப்போ அது மேலே ஏறி பேசக்கூடாது, ஓவர்லாப் ஆகக்கூடாது. ஆனால் லைவாக இருக்கணும்.
ஆமா
இந்த லைவ் டப்பிங்கிறது அதுதான், எல்லாம் கேஸில் இருக்கணுன்றக்காக இப்படி ஒன்று ஐடியா பண்ணுது. அதுலேயுமே பேசுகிறப்ப மேலே ஏறி டக்கு மேலே ஓவர்லாப் பண்ணால் கூட வேஸ்ட் ஆகிடும். நம்மளும் சரியாக பண்ணணும், நம்ம கரெக்டாக பண்ணுறப்ப மற்றவங்க கரெக்டாக இருக்கணும். மற்றவங்க எல்லா ஆர்டிஸ்ட் நடிகர் எல்லாம் கரெக்டாக இருந்தால் கூட டெக்னீஷியன் சைடில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க டெக்னிக்ஸ் சின்ன இஷ்யூனாங்க திருப்பி போகணும். இது எல்லாம் சரியாக இருந்தாலும் கூட அக்கம் பக்கத்து அட்மாஸ்பியர் அப்படி டக்குன்னு கட் சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணணும்.
ஆமா.
உதாரணத்துக்கு இந்த படம் நான் முக்கியமான சீன் எடுக்கிறப்பெல்லாம் பக்கத்தில் 2 ஊர் தள்ளி ரேடியோ போட்டுருவாங்க.
ஐயோ.
அப்போ அந்த ரேடியோ சவுண்ட் அப்படி இருக்கும். இதுக்காகவே இந்த பைக்கில் போய் அங்கே ஒரு டீம் உட்காந்துக்கிட்டே இருக்கும் அந்த ரேடியோ சவுண்ட்லேயே.
ம்,
அவங்க ஃபங்க்ஷனுக்காக போடுறது. அங்கே போயிட்டு அப்பப்போ நாங்கள் சொல்கிற டைம்னு போனால் அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க.
புரியுது.
ஆன் பண்ணுங்க அப்படின்னு அவங்க டேய் ஏன் விட்டு விஷயத்துக்கு நான் நினச்சப்ப ரெடி அப்படிங்கணும். இருந்தாலும் அவங்ககிட்ட கொஞ்சம் குணமாக சொல்லி ரிக்வெஸ்ட், இங்கே டேக் போதான்னு இப்போ ரெடி ரெடின்றப்ப இங்கேருந்து ஃபோன் பண்ணி அங்கே ரெடி ரெடி டேக் போகலாமா ரெடி, ஏ கொஞ்சம் சொல்லி பார்க்குறியா, ஒரு நிமிஷம் இருக்குது அங்கே மானிய தேனே போட்டு கோச்சுக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேனே, ஓகேண்ணே. எனக்கு ஒரு ஒரு இந்த ஒரே ஒரு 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 நிமிஷம் மட்டும், ஒரு 50 second 10 second ready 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 அப்படின்னு இங்கே கரெக்டாக கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க. ரெடி இங்கே ஆக்ஷன் சொல்கிறது இப்படி இருக்கும். இதெல்லாம் தாண்டி எனக்கு கூடுதல் என்ன ஒரு சவால் இருந்தால் இந்த த்ரோட் மெயின்டைன் பண்ணணும். இது எனக்கு தொண்டை இப்போ ஆல்மோஸ்ட் தொண்டை கட்டிருச்சு நெருக்கி ஃபுல் இன்டர்வியூ பேசி பேசி.
ஆமா சார், பேசி.
இப்போ அது ஒன்று இருக்குது எனக்கு. அது எனக்கு கொஞ்சம் நம்ம உட்காந்து நார்மலாக பேசுகிறதுல பேசிடலாம்.
ம்.
4 பேரோட சேர்ந்து பாடி லாங்குவேஜ் நிறையா பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக் நம்மளை அறியாமல் நம்ம வாய்ஸ் வந்துடும்.
ஆமா. புரியுது.
டேரக்டருக்கு அந்த கவனம் வேறு, எனக்கு அந்த கவனம், இந்த தொண்டை கட்டின வாய்ஸ் கண்டினியூவாக இருக்கணும், நிறுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணுறப்ப கொஞ்சம்
இருந்தது. ஆமா சார், கமெண்ட் செக்ஷன்ல கூட இந்த லைவ் சவுண்டுக்கு அவ்வளோ நிறைய ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது. இந்த லைவ் சவுண்டா போகணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு படம் உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்குன்னு சொல்லுவீங்களா, இல்ல நேச்சுரலாவே வந்து உங்களுடைய தாட் ப்ராசஸ் தானா சார்?
இல்ல, இல்ல. அப்படி இல்ல. நம்ம நேச்சுரலாவே எனக்கு வந்து இந்த மாரி பண்ணணும்னு ஆசை. அது எனக்கு கிடைச்சிருக்க ஸ்பேஸ்ல நான் கரெக்ட்டா வொர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சில படங்கள் லைவ் சவுண்ட் இந்த படம் பார்த்து நம்ம இது ஆச்சு நம்ம சொல்ல முடியாது. இது இப்படி பண்ணா இது இன்னும் ஒரிஜினலா இன்னும் கொஞ்சம் ரூட்டடா போகுன்ற ஒரு தாட்ஸ் தான்.
லாஸ்டா அந்த டீசர்ல கூட பயங்கரமா கத்துற ஒரு ஷாட் ஒன்று இருந்தது. இந்த தொண்டை இந்த கட்டி இருக்கிறது, அந்த வாய்ஸ் மாடுலேஷன் பத்தி சொன்னீங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வலிச்சுதா?
கண்டிப்பாக
ஏதோ ஒரு பாயிண்ட்லாம் கிடையாது.
ஒன்னா ரெண்டா அப்படின்னு?
நிறையாவே வலிச்சிச்சு, பெயின் இருந்துச்சு.
ஓகே. பட் இருந்தாலும் அந்த வாய்ஸ் மாறாம அதை கரெக்டா டெலிவர் பண்ணணும்லண்ணே.
ஆமாம் ஆமாம், அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே,
நான் கூடுதலாக நான் வேறு சில வாலண்டியராகவே சில விஷயம் நான் பண்ணிக்கிட்டேன்.
புரியுது
த்ரோட்டு கொஞ்சம் வேணுக்குன்னு அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு, பட் பண்ணக்கூடாது நான் கொஞ்சம் பண்ணிக்கிட்டேன். அதை பண்ணிக்கிட்டேன். பட் வாய்ஸ் வந்துருச்சு. ஆனால் நடிக்கிறப்ப கஷ்டமாயிருச்சு அது.
ம்.
புரியுது.
ஆனால் இருந்தால் எனக்கு தான் தெரியும், பார்க்குறவங்க தெரியாது படத்தில்.
ம்.
கடைசி விவசாயி படத்தை வந்து தியேட்டர்ல செலிப்ரேட் பண்ண நம்ம தவறிட்டோம். அந்த மாதிரி இந்த மாதிரி படைப்புகளை நம்ம விட்டுறக்கூடாது. எப்படியாவது இது வர்த்தக ரீதியா வெற்றி பெறணும், அப்பதான் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மனதார சொல்றதை கேள்விப்படுறோம். இந்த சக்சஸ் உங்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கே எவ்வளவு முக்கியமான ஒரு இதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வார்த்தை?
இல்ல எங்களுக்கு அந்த கலை வந்து வணிகம் சார்ந்து தான் இருக்கு. இந்த மாதிரியான படங்கள் வெளியே வந்து இப்போ எங்களுக்கு இந்த மாதிரி சொல்றதுலேயே வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, இங்கே அந்த எங்களுக்கு வந்து இது தவறி போயிருமோ. ஏன்னா இப்போ எஸ்கே அண்ணன் வந்து இந்த படத்தை முன் வந்து பண்ணிட்டாரு. இப்போ தொடர்ந்து இது வந்து வணிக ரீதியாகவும் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும்போது நிறைய பேர் இது மாதிரியான ஏரியாக்குள்ள வருவாங்க. மக்கள் தொடர்ந்து இது மாதிரி எல்லா படங்களும் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு ஆசை தான். அதுக்காக தான் இப்போ இவ்வளோ நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த படத்தோட மைண்ட் செட் நம்ம வந்து பார்க்க வரவங்களுக்கு இந்த மைண்ட் செட் பண்ணணும். கண்டிப்பாக மைண்ட் செட் பண்ணி வந்தாங்கன்னா இந்த படத்தை எங்கேஜிங்காக ரொம்ப சூப்பராக ஒரு மாதிரி அவங்களுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டு இதாயிரும் அப்படின்றது தான் நாங்கள் இதை தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். வணிகம் சார்ந்து சக்ஸஸ் பண்ணும்போது தொடர்ந்து நிறையா.
நிச்சயமா நிச்சயமா
அப்போ எல்லாம் பார்க்க வரணும். ஃபஸ்ட் இந்த மாதிரி படங்களை எடுக்க ஒரு தயாரிப்பாளர் வர்றாங்கன்னா அவங்க நம்ம வரவேற்கணும்.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி படங்களை நம்ம ஆடியன்ஸ் மக்கள் பார்க்கணும்.
ம்.
நிச்சயமா.
திருப்பி அதான் சார், இந்த மாதிரி படம் சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. ரொம்ப ஒதுக்கப்பட்ட படம்லாம் கிடையாது.
<laughs>
புரியுது.
நம்ம பார்த்து நம்ம வரவேற்க வேண்டிய ஒரு படங்கள் தான் அது. அப்போ ஆட்டோமேட்டிக் இவங்க எல்லாரும் பார்த்தா தான் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு நியாயமான அந்த படத்துக்கு போட்ட கலெக்ஷன் வரும். அதை வச்சு அந்த பிடிச்ச அடுத்த வரை இயக்குனருக்கு அவங்க வழிவிட முடியும்.
நிச்சயமா.
இல்லைன்னா இப்படி படம் எடுக்கவே முடியாது, எடுக்கவே முடியாது.
புரியுது.
சிவகார்த்திகேயன் மாதிரி எல்லா பேரும் எடுக்க முடியாதுல்ல. அவர் ஓகே, நல்ல ஒரு இடத்துல இருக்கார், ரைட்டு. இந்த படத்துக்காக கொஞ்சம் இந்த படம் எனக்கு நான் வேறு எதுவுமே எதிர்பார்க்கல, இந்த மாதிரி படைப்புகளை கொண்டு வந்து ஆசைப்பட அவர் பண்ணலாம். அதே இந்த மாதிரி படைப்பை கொண்டு வரணும். அதே நேரத்தில் பண ரீதியாகவும் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்களே அவங்க, சும்மா ஏதோ அப்படின்னு நினைக்க முடியாதுல்ல அவங்க.
ஆமா.
அப்போ அவங்க அட்லீஸ்ட் போட்ட காசாக வந்தார், அடுத்து வர்றவங்க அதே படம் எடுக்க முடியும்.
உள்ளூர் சினிமாவை ஒழுங்கா எடுத்தா உலக சினிமாவா அது மாறலாம் அப்படின்ற வார்த்தையை எவ்வளவு நம்புறீங்க?
இல்ல அதுதான் இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நாங்க வந்து இங்க தியேட்டர் கொண்டாடுறோம், இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இது இவங்களோட ஸ்டோரி, இவங்கெல்லாம் இந்த கதாபாத்திரம், இவங்க கதையெல்லாம் இவங்களுக்கு நெருக்கமான கதை. இதுல நீங்க இது பெர்லின்ல போய் ஆமா
நியாயமா பார்த்தா நம்ம அங்கே தான் போய் கத்தணும். இதெல்லாம் தயவு செய்து இது ஒரு இது வேற மாதிரி அந்த வார்த்தை இது நீங்கள் பாருங்க, இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய படங்க, உங்களுக்கு புரியும். நீங்கள் இந்த மாதிரி மக்கள் அவங்களுக்கு தான் தோணும். நம்ம
அங்க நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் இருந்ததுன்னு கேள்விப்பட்டேன் நான்.
அங்கே பயங்கர அவன்
இல்ல எங்களுக்கு அங்க நடந்துட்டு இருக்கும்போதெல்லாம் ஒரே தாட்டு, நம்ம போய் இப்ப நம்ம ஊர்ல காட்டணும், நம்ம ஊர்ல காட்டணும், நம்ம மக்கள் இருக்கிற எமோஷன்ஸ் காட்டணும் அப்படின்றது. அண்ணன் சொன்ன மாதிரி நியாயமா பார்த்தா நம்ம வெளிநாட்டுக்கு நல்ல பாயிண்ட் இல்ல. ஆனா என்னன்னா இது இவங்களையும் நம்ம எதுவுமே இது பண்ண முடியாது. நாங்க அதுக்கு தான் இவ்வளவு தயார்படுத்துறோம். நாங்க இது கர்டன் போல இருக்கோம்.
தேட்டரை கொண்டு வரணும்னு நினைக்கிறது அதுக்கு தான்.
ஆமா ஆமா, கர்டன் போல, விடுதலை போல, இது இது அது போல இல்லாம இது இன்னொன்னாவும் உங்களை என்கேஜ் பண்ணும். அதுக்கு நாங்க கேரண்டி சீரியஸா சொல்றோம்.
ம்.
ஆனா இந்த மைண்ட் செட்டை கொடுக்க வேண்டிய எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி ஏக்கமா தான் இருக்கு. நம்ம படத்தை நம்மளே சொல்றோம், மக்களை நம்ம வந்து இது தயார்படுத்தணுன்றதுக்கான ஒரு விஷயத்த பண்றோன்றது எனக்கே வந்து இதா இருக்கும். எங்களை இப்படி பார்க்காத நாங்க வந்து இதை சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்றது மக்களோட கையில தான் இருக்கு.
ஓகே. ஒரு சில போர்ஷன்ஸ் எல்லாமே ஆப்வியஸா ஒரு ஒரு கொஞ்சம் இந்த நெகட்டிவ் ஷேட்ல இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். எவ்வளவு மனசை கல்லாக்கிட்டு அந்த மாதிரி சீன்ஸ்லாம் ப்ரிப்பேர் ஆவீங்க? மோஸ்ட்லி உங்க வே ஆஃப் ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு ரொம்ப சேலஞ்சிங்கான சீக்வன்ஸ்லாம் கோட்டுக்காலியில பெர்ஃபார்ம் பண்ணும்.
நான் ஒரு நிமிஷம் நான் ஆன்சர் சொல்றேன், கோச்சுக்காதீங்க.
சொல்லுங்கண்ணே.
இந்த வே ஆஃப் அப்ரோச்சை தான் நாங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறோம். அண்ணனோட தாட்ஸும் அதுதான்.
புரியுது புரியுது
இது ஒரு கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரம் இவர் சென்னைக்கு வராம இது இல்லாம இங்க இவ்வளவு பெரிய ஒரு விஷயங்கள் பண்ணாம ஒரு அங்க ஒருத்தர் இருந்து அங்க இவ்வளவு விஷயங்கள் இது பண்ணியிருந்தா சவுத் சைடு அந்த அங்க எங்க ஊர்னா எங்க ஊர் மட்டும் கிடையாது, இது வந்து குளோபலா.
புரியுது.
எதனால தான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற செலக்டா இருக்க காரணம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து அங்கேயும் நடந்துட்டு இருக்கனால தான்.
ம்
ஸோ அதை நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். இதுக்குள்ள வந்து ஒரு குட் அண்ட் பேடு, நல்லவன் கெட்டவன்றதுக்குள்ள அது போகக்கூடாது.
ம்.
இதை வந்து எடுத்து வச்சு டிஸ்கஸ் பண்ணணுன்றது தான் எங்களோட தாட்.
புரியுது.
அதனால இது நெகட்டிவா அந்த இதுக்குள்ள போக அப்படி கிடையாதுன்றேன்.
அந்த மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தவங்களுடைய குணாதிசம் ஒவ்வொரு சமயத்துல மாறும் இல்லையா? அது சுச்சுவேஷன் பொறுத்து.
ஆ ஆ ஆ சுச்சுவேஷன் பொறுத்து.
யா, அந்த மாதிரி சீன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணும்போது உங்க வே ஆஃப் ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்ததுன்னா, மோஸ்ட்லி அதே மோட்ல தான் இருப்பீங்களா செட்ல, இல்ல கேமரா ஆன் ஆகும்போது உள்ள வரும்போது அந்த ஸ்விட்ச் ஒன்னு எடுப்பீங்களா எப்படி?
ஓரளவுக்கு நம்ம கவனம் இருப்போம். அதுக்காக நம்ம டக்குன்னு அதுலேயே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன ஓடி போயிடுவாங்க, அப்புறம் எவனும் கிட்ட இருக்க மாட்டாங்க, யார் யாரும் கிட்ட போய் ஏன்னா அந்த சீன் ரெடி ஷார்ட் ரெடின்றப்ப நான் கொஞ்சம் கொஞ்சம் அமைதி ஆகிடுவேன்.
ஓகே
ரெடி சீன்றப்ப தேவையில்லாமல் மேக்கப் பண்ணி பேசினா கூட அண்ணன் ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸ்ண்ணே அப்படின்றப்ப ஏன்டா அந்த ரெடி பாருங்க, எனக்கு அங்கே லைட் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மற்ற ஆர்டிஸ்ட் ரெடியாக இருக்காங்க.
அப்படின்னு ப்ரிப்பேர் ஆகி.
இப்போ நான் ரெடின்னா டேக்கு போகலான்னு நினைக்கிறப்போ எனக்கு கண்டிப்பாக நான் தேவை.
புரியுது.
சிரிச்சுக்கிட்டு நார்மல் டைலாக்கு இப்போ காமெடினா கூட சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் ரெடியாக டக்கு மாறுது. இது அப்படி இது அந்த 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 பாண்டி கேரக்டர்.
ஆமா
இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம வேறு என்ன பண்ணலாம். எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு டேக்கில் கிளியர் ஆயிடுச்சு, ஓகே சூப்பர் டேக் பக்கா ஓகே இருந்தாலும் சேட்டுக்கு மானிட்டர் போவோம். இல்லைன்னா அவர் சரி மற்றவங்க சில சொதப்பிட்டாங்க நீங்கள் பக்கா அப்படின்னு சொன்னால் கூட ஒரு நடிகை அடுத்த டேக் போகிறப்ப கூட அதை அப்படியே பண்ண நினைக்க மாட்டாங்க. அது இன்னும் கூடுதலாக என்ன பண்ணலாம், சூப்பர் இட்டாங்களே இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணும்.
ஆமா,
அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அந்த நேரத்தில் ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறோம், ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறேன். அதுக்கு நம்ம உள்ள நம்ம ரெடி ஆகிக்கணும்.
நிச்சயமா. ஒரு வளர்ந்து வரும் இயக்குனர் அவருக்கு ஒரு நல்ல படைப்பு கொடுக்குறாரு. சுத்தி மற்ற இயக்குனர்களா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், அதுக்குள்ள வரீங்க, அவங்களும் வந்து ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க ஒரு சப்போர்ட்டா. இது வந்து தொடர்ந்து இன்னும் சினிமாவை நோக்கி வர நிறைய பேருக்கு அது ஒரு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஓகே நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த விஷயத்த நீங்க உங்களுக்கு பர்சனலி எவ்வளவு ஹாப்பின்னு?
இல்லை, பயங்கரமான ஹாப்பி. நம்ம தமிழ் சினிமாவுக்கு இந்த அளவுக்கு இருக்கப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நடிகருக்கு எல்லா நடிகரும் வந்து பேசுகிறாங்க.
ஆமா.
ஒரு புது தம்பி வந்திருக்காரு, 2வது படம் தான் இது. ஆனால் இன்றைக்கி தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே வர்றாங்க, படம் பார்த்தாங்க. இன்றைக்கி படம் பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி அவங்க மனசில் தோணுதை சொல்லியிருக்காங்க, வீடியோ மூலமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. எத்தனை இயக்குநர்கள், டாப் இயக்குநர்கள் அவ்வளோ பேருமே சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமா
அது தாண்டிட்டு அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா இந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லா ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க, எல்லாமே பேசுகிறாங்க. இந்த அன்றைக்கி மாரி செல்வராஜன் நேற்று நைட்டு போன்பட்டு இன்றைக்கி மணிக்கணக்கில் அவர் கூப்பிட்டு பேசுகிறாரு.
ம். ம்.
என்னை இந்த படம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. வாழை படமும் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, இந்த படமும் ரிலீஸ் ஆகுது, கொட்டுக்காளியும் வருது.
ஆமா,
அந்த ஆகஸ்ட் 23 மிக சினிமாவுக்கு சிறந்த நாளுங்கிறார் அவர்.
ம்.
என்னை kottukkaali என்னை வேறு இப்படி அவன் என்ன பண்ணி வச்சுருக்கேன், அவன் என்ன தொலைச்சிருக்கேன் ராஸ்கல், அப்படி பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப இதாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவ்வளோ நேரம் பேச, தம்பிகிட்ட பேச ரொம்ப அகச்சிறந்தது இல்லையா?
நிச்சயமா
இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு படத்தை வந்து அது பெருசாக கொண்டு வர நினைக்கிறப்ப உண்மைக்கு அது ரொம்ப பெரிய விஷயம்.
நிச்சயமா. எஸ்கே சார் வச்சிருந்த ஒரு ட்ரஸ்ட் நிச்சயமா அவர் வந்து அவ்வளோ இடங்கள்ல வந்து இந்த படைப்பை பத்தியும் உங்களை பத்தியும் வந்து அவ்வளோ மனதார நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றாரு. படம் பார்த்துட்டா இருக்கட்டும், இல்ல இந்த ஜேர்னில அவரு அண்ட் soori சார் சொன்ன வேர்ட்ஸ் உங்களுக்கு எமோஷனலி ரொம்ப டச்சிங்கா இருந்தது. என்ன
இல்ல, ஸ்டார்டிங் கமிட் ஆனதுலேருந்தே. இப்போ வந்து ஒரு படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னார், இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது. ஸ்டார்டிங் கமிட் ஆனதுலேருந்தே அவர் இது வரைக்கும் அவர் அவராகவே இருக்கார். எந்த விதத்துலையும் எங்களோட வந்து க்ரியேட்டிவாக எதுவுமே இல்லை, உனக்கு பிடிச்சதை பண்ணு, உனக்கு பிடிச்சதை பண்ணு, இதை எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்ற இடத்துல இருக்காரு. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு மாதிரி ஒரு இதாக தான் இருக்குது.
ஒரு இதாக இருக்காரு soori சார் சொன்ன வார்த்தை.
ஆமாம். இல்லை, அதான் இந்த எனக்கு soori அண்ணன் சொன்ன வார்த்தையை தாண்டி இந்த soori அண்ணன் இந்த பாண்டி கதாபாத்திரத்தை எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காருன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
எனக்கு அதுதான் அவரோட பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும், நீங்கள் பாருங்க.
ஓகே,
எனக்கு அது ரொம்ப ஆ.
நான் வேற என்ன ஒரு நிமிஷம் அந்த பேடை கொடு தம்பி.
இது வேண்டாம் இது வேண்டாம் சொல்லிட போகிறேன். இயக்குனர் என்ன சொன்னாங்களோ அதை பண்ணிட போகிறோம்.
ஸோ இதுதான் எனக்கு வந்து ரெண்டு பேருமே ஆனாபெம் மேமும் இருக்கட்டும், இந்த 3 பேர் இவங்க இண்டஸ்ட்ரியிலேருந்து உள்ளே வர்றாங்க. நம்ம தெரியல, நம்மளுக்கு புது ஆட்களாக இருக்காங்க. இது என்ன கதாபாத்திரம், இது எப்படி இதாகும் அப்படின்ற இந்த சரியாக ப்ரொஜெக்ட் பண்ணுன்றது. ஆனாபெம் வந்து நான் பேசவே மாட்டேன், ஆனால் என்னோட நான் என்ன நினைக்கிறேன்ற தாட்டை வந்து நான் ரியாக்ஷன் வழியாக கம்யூனிகேட் பண்ணுன்றது தான். ரெண்டு பேருமே சரியாக பண்ணிட்டாங்க, எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஓகே. வினோத் சாருடைய ஃபேமிலி உங்க எவ்வளவு இம்ப்ரெஸ் பண்ணாங்கன்னு, ஏன்னா நடிகர்களா நடிக்கிறதை தாண்டி ஒரு ஃபேமிலியே வந்து அதுல இன்வால்வ் ஆகி அவ்வளோ கமிட்மெண்ட்டோட அது பண்ணது வந்து நீங்க எவ்வளவு இம்ப்ரெஸ் ஆனீங்க?
எனக்கு ரொம்பவே எனக்கு இன்னும் சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி இந்த பாண்டி கேரக்டர் பற்றியா பாண்டியாவே ஆகிட்டேன். இந்த பாண்டி கேரக்டர் உள்ளே வரப்போ எப்படி நான் ரெகுலராக அந்த ஒரு இவ்வளோ சினிமாவில் இருந்ததெல்லாம் மறந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஊருக்காரங்க எப்படி இருக்காங்களோ நான் அப்படி இருக்கேன்னு நான் சொன்னாப்ப அந்த கேரக்டராகவே அவங்கெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அப்படியே கட்டி தரு அத்தனை பேர்த்தையும் இறுக்க பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் இந்த கதையை தானே எனக்கு அது நான் என் அக்கா மாதிரி தான் இருந்துச்சு, என் தங்கச்சிங்க மாதிரி தான் இருந்தாங்க அங்கே.
ஆமா.
ரெண்டாவது என்னோடய ஊர் மதுரை வேறு. ஒரு துளி கூட அவங்க ஃபஸ்ட் நாள் என்னை ஒரு நடிகை மாதிரி நினச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் நான் உள்ளே போனால் அவங்க கேஷுவலாக ரொம்ப ரொம்ப யதார்த்தம் ஆகிட்டாங்க. நான் அதை விட சந்தோஷமாயிட்டேன். இன்னும் சொல்ல போனால் நான் ரெகுலராக ஷூட்டிங் போன ஃபீலே எனக்கு அதில் இல்லை.
ஓகே.
எனக்கு அங்கே இல்லவே இல்லை, சுத்தமாக இல்லை. முத்து இப்போ எல்லா பேட்டும் எப்போ கேட்டாலும் சொல்லுவேன், முத்துங்க வா முத்து, அந்த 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 டீ கப் எடுத்துன்னு போடு முத்து அப்படின்ட்டுவேன். முத்துங்க வா முத்து, ஒரு நிமிஷம் வா முத்து, இந்த பிடிச்சிக்கன்னு சொல்லுவேன். தம்பி விஜய் இங்கே வாடாண்டி டே பாண்டி வாடாண்டி பூரா தம்பிங்க மாதிரி அவளை தான் இருந்தாங்க.
இந்த படத்துடைய ஜேர்னி அப்போ வீட்ல ஏதாவது ஸ்பெஷலா சொன்னதுன்னு, மனைவியா இருக்கட்டும் குழந்தைகளா இருக்கட்டும், கோட்டுக்காளியோட ஜேர்னி பத்தி நீங்க ஷேர் பண்ணும்போது அவங்க சொன்ன வார்த்தைகள் ஏதாவது ஸ்பெஷலா?
நான் சொல்கிறது இந்த இன்ட்ரோ பிளாக்கில் ஒரு சீன் வருது, முக்கியமான சீனு. ரெண்டு விஷயம் சொன்னேன். இந்த த்ரோட்டுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னு சொன்னேன், அதுக்கு திட்டினாங்க, இப்படி இல்லாமல் பண்ணுறது அதுதான் சினிமா தானே, அதுக்கு எதுக்கு இப்படி பண்ணிட்டேன்னு. நியாயமான விஷயம் தான் பண்ணாங்க. அது ஒன்றும் இல்லை, சும்மா நாட்டு வைத்தியம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அவ்வளோதான். அது முழுமையாக கொஞ்சம் சப்போர்ட்டாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியது, மற்றும் ஒன்றும் ஆகான்னு சொன்னேன். எதுக்காக அதை நான் பண்ணேன்னா, நார்மலாக பேசுகிற சீனுக்கிட்ட பேசிடலாம்ப்பா, இந்த மாதிரி ஒரு இன்டர் பிளாக் ஒரு சீன் வருது, அப்போ அந்த இவ்வளோ பெரிய சீன் அது, அந்த சீனுக்கு பண்ணுறப்ப நம்மளை அறியாமல் ஓன் வாய்ஸ் வந்துடுது, அதுக்காக தான் இது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்க மாட்டேக்கா பண்ணேன். அப்படி என்ன சீனப்போ அந்த சீனை சொன்னேன்.
ம்.
ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ஐயோ பாவமே, அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அக்கா என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, உங்களை அடிக்கலையா, அவங்க திருப்பி பதிலுக்கு அடிக்கலையா, உங்கள் கூட எப்படி பேசினாங்க, அதுக்கப்புறம் உங்களை இனிமேல் எங்கே பார்த்தா உங்கள் கிட்ட கூட வரமாட்டாங்க பாருங்கள், இப்படியா அப்படின்றாங்க. அது அந்த மாதிரி சீன். அது இப்படியாப்பட்ட அத்தனை பேர்த்தையும் போட்டு பண்ணுறது பாவமா இல்லை பண்ணாங்க.
நிச்சயமா.
அந்த சீன் நான் இப்போ என் பசங்க செல்ஃபோன் எடுத்திருந்தாங்க, அதை ஃபுல்லாக அதை காட்டினேன் அவங்ககிட்ட.
ம். ம்.
காட்டிட்டு ஐயோ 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 என்னங்க ஐயோ பாவங்க இப்படி அதை பார்த்துட்டு ஒரு மணி நேரமாக பேசினான் என் வீட்டில்.
ஓகே.
என் தம்பி என் பையன், அப்பா இதெல்லாம் ரியலாப்பா, என் பாப்பா அப்பா இதெல்லாம் உண்மையாப்பா, உண்மைப்பா, அவங்க பதிலுக்கு உங்களை எதுவுமே பண்ணலையாப்பா, பண்ணக்கூடாதுப்பா, ரூல்ஸ்ப்பா, அது எப்போ முடியும்? டேரக்டர் சொல்லாமல் பண்ணக்கூடாதுப்பா, அது கேரக்டர். அதனால தான் அப்பா ஓங்கி எல்லா வேலை பதிலுக்கு அவங்களும் பண்ணுற மாதிரி கதையில் இருந்தால் அப்பா அடக்கி வச்சிருப்பேன்.
அந்த தைரியத்துல.
பாப்பா கேட்குது, அப்பா பதிலுக்கு அவங்க பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஆ, ஆ.
ஸ்கிரிப்டில் அது இல்லையேப்பா. சில நேரங்களில் நம்ம இருக்க இடத்துல அவங்க இருப்பாங்கப்பா, அவங்க இடத்துல நம்ம இருக்கோம்ப்பா.
ஆ, ஆ.
அந்த மாதிரி கதை நிறையா வரும்ப்பா.
<laughs>
நிறைய பேருக்கு வந்து சினிமா வந்து ட்ரீமா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பயணம் ஒரு பெரிய ஹோப் கொடுக்குதுங்க. ஏதாவது ஒரு ட்ராக்ல எப்படியாவது நம்ம போய் ஒரு இடத்துல சேர்ந்துடலாம்னு சொல்லி. இப்ப இருக்கிற சூரியனை இந்த தீபாவளி படமா இருக்கட்டும், அந்த டைம் வந்து இருக்கிற சூரியனை கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லணும்னு நினைச்சா என்ன ஷேர் பண்ணணும்னு நினைப்பீங்க?
அந்த தீபாவளியில் இருக்க சூரியை பார்த்து இப்போ நான் அவனை கையெடுத்து கும்பிட்றேன், அவனுக்கு நான் கை கொடுக்குறேன். அவனுடைய பொறுமை இருக்கு இல்லையா, அவன் பார்க்காத கஷ்டம் கிடையாது.
ஆமா
அவ்வளோ கஷ்டங்கள், எல்லா கஷ்டங்களும் நான் சொல்ல விரும்புகிற பல மீடியாவில் சொல்லிட்டேன்.
ஆமா
அவ்வளோ கஷ்டப்பட்டு விடாமுயற்சியாக நின்றா இல்லையா, நின்று என்னை கூப்பிட்டு நீங்கள் உட்கார வச்சுட்டான் இல்லையா. அன்னைக்கு அவன் கொஞ்சம் தளர்ந்து இருந்தான்டா நான் வந்திருக்க மாட்டேன். அவன் போயிருந்தான், அவன் தளர்ந்து அவன் போயிருக்க அவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சு. 97% விடியற இன்னைக்கு கிளம்பி ஓடிடலாமா, இல்லை நாளைக்கு ஓடிடலாமா, முடியலை அப்படின்ற அவன் புலம்பி கண்கலங்கி அவன் நிறையா நேரத்தில் அவன் ஓரமாக நின்று ஃபீல் பண்ணியிருப்பான் இல்லையா, அழுதுருப்பான் இல்லையா, அதை எல்லாரும் பார்த்துருக்காங்க. அவன் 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 கிளம்பி போகலான்ற 98 பாயிண்ட் வந்துருச்சு, 97 வந்துருச்சு, கிளம்பிட்டான். அவன் எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுப்பான் இல்லையா, முடியும் முடியும் நின்றுப்பான் இல்லையா.
ஆமா
அவன் அதனால தான் அவனை கையெடுத்து கும்பிட்றேன். அந்த soori கொண்டு வந்துட்டான் எவ்வளோ தூரம், அந்த பொறுமை.
நிச்சயமா
ஸோ என்றைக்குமே நான் அவனை மறக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அவன் கடந்து வந்த எல்லாத்தையுமே மறக்காமல் இருக்கேன். இன்றைக்கி ஒரு நல்ல இடத்துல சினிமா வச்சுருக்கு, அந்த soori வச்சிருக்கேன்.
நிச்சயமா நிச்சயமா
ஆமாம், உயரங்கள் எவ்வளோ போனாலும் என்னுடைய மற்ற என்னை சுற்றி இருக்கிற விஷயங்கள், நான் போகிற இடங்களாகட்டும், என்னை வரவேற்கிற இடங்கள், எவ்வளோ இடத்துக்கு என்னை அழைத்து சென்றாலும் நான் நானாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எந்த இடத்துலையும் அந்த சூர்யா கடந்து வந்த சூர்யாவே இருக்குன்னு ஆசைப்பட்றேன். என்னை பார்க்குற விதங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், என்னோட பார்வையாக இருக்க வேண்டாம், நான் நானாகவே இருக்குன்னு ஆசைப்பட்றேன். அதுதான் எனக்கும் மட்டும் இல்லை, என் சந்ததிகள் எல்லாத்துக்கும் அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா இந்த மனசு இது போதும் எப்பவுமே எங்களுடைய அன்பு உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். உங்க ரெண்டு பேரும் மனசு போலவே kottukkaali மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரணும். ரெண்டு பேரும் எங்களை தொடர்ந்து இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருங்க. எங்க டீம் சார்பாக பெரிய வாழ்த்துக்கள். நன்றிண்ணே. நன்றி நன்றி.
Thank you, thank you, thank you.